ஸ்ரீலங்காவில் பேண்ட் ஆயிருமா? இந்த கொஷனுக்கு வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு. பைபிட் அவங்களோட ஓன் விசா கார்டை வந்து ஸ்ரீலங்காக்குள்ள லான்ச் பண்ணிட்டாங்க. அந்த கார்டை வச்சு அப்படி என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து பேசிக்காக விசா கார்டுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். HNB, BOC பேங்க்ல எல்லாம் வந்து நீங்கள் விசா கார்டு எடுத்திருப்பீங்க. விசா கார்டு எல்லாம் மாஸ்டர் கார்டு, ரெண்டு கார்டில் ஏதாவது ஒரு கார்டு வந்து எடுத்திருப்பீங்க. இந்த விசா கார்டு மாஸ்டர் கார்டை வச்சுட்டு வந்து நம்ம ப்ராடக்ட் பை பண்ணிக்கலாம். நம்ம எங்கே கொண்டாலும் போய் ஸ்வாப் பண்ணிக்கலாம். ஸ்வாப் பண்ணி வந்து பெட்ரோலோ நம்ம ப்ராடக்ட்டோ எந்த ஒரு மால்லையோ போயிட்டு நம்ம வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பைபிட் வந்து ஸ்ரீலங்காக்குள்ள கார்டை லான்ச் பண்ணதால வந்து நம்மளால வந்து பைபிட்ல இருக்க USDT வந்து P2P பண்ணாமலே நம்ம நேரடியாக வந்து ஒரு எக்கோ பேங்க்ல போயிட்டு வந்து நம்மளால அதை வந்து கேஷாக மாற்றிக்க முடியும். கேஷாக மாற்றி ப்ராடக்ட் வாங்கிக்க முடியும். ஸோ கேஷாக மாற்றுறதுல டேரக்ட் ஸ்வாப் பண்ணிட்டு நம்ம ப்ராடக்ட்டை வாங்கிட்டு வெளியில வந்துடலாம். ஸோ இதனால வந்து இன்னுமே நம்மளோட டிரான்சாக்ஷன் வந்து ஃபாஸ்ட் ஆக போகுது. பேங்கோட நிலைமை வந்து என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த கார்டை வந்து எப்படி அப்ளை பண்ணலாம்? ஸோ எல்லா யூசர்ஸுமே அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் வந்து ByBit account எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொன்னால், பைபிட்ன்றது வந்து பைனான்ஸ் மாதிரி வேர்ல்டு செகண்டாக இருக்கிற எக்ஸ்சேஞ்ச் வந்து. ஸோ இந்த எக்ஸ்சேஞ்ச் எப்படி ஓப்பன் பண்ணுறது தெரியலன்னு சொன்னால் யூடியூப் சேனலில் வந்து லிங்க் இருக்குது. அண்ட் வந்து கார்டு அப்ளை பண்ணுறதுக்குமே நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டு வீடியோ வந்து நீங்கள் பார்த்து வந்து ByBit கார்டை எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு கிரிப்டோ யூசர் அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த கார்டு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கலாம் மேபி. ஏன்னு சொன்னால் நம்ம வந்து நம்ம எல்லா பேங்கோட கார்டுமே யூஸ் பண்ணியிருப்போம். இருந்தாலுமே வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைமில் வந்து நம்ம எக்ஸ்சேஞ்சோட கார்டை யூஸ் பண்ண போகிறோம். ஒரு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சோட கார்டை வச்சுட்டு நம்ம ப்ராடக்ட் பை பண்ண போகிறோம். இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் வின்னிங் அப்படின்றது மாதிரி இதுதான் என்னோட மைண்ட் செட்டில் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஜெயிச்சிட்ட மாறா. ஸோ இந்த மைண்ட் செட்டில் நம்ம இருக்கிறோம். ஸோ நீங்கள் எடுக்கல அப்படின்னு சொன்னால் அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு 7 to 30 நாளில் வந்து ஒரு கார்டு வந்து கையில் கிடைக்கும். ஸோ கையில் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, கார்டு எடுத்துட்டு அப்படின்னு சொல்லி. ஓகேவா? ஸோ நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நெக்ஸ்ட் இப்படி வந்து கிரிப்டோ ஹாட்டான அப்டேட்டுகளுக்கு வந்து நம்மளோட சேனல்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோ சந்திக்கலாம். Guys, good bye.